மற்றொரு அண்மை செய்தி, டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தற்போது தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறது. டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தற்போது டெல்லிக்கு சட்டமன்ற தேர்தல் வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தற்போது அண்மை செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அவர்கள் அறிவித்த அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். டெல்லிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிப்ரவரி 8ஆம் தேதி அன்று தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தற்போது தெரிவித்த அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். டெல்லியினுடைய தேர்தல் நிலவரம் மற்றும் அதுக்கு பிறகு வரக்கூடிய முடிவுகள் குறித்தான தேர்தல் தேதி, முடிவினுடைய தேதி பற்றிய விவரங்கள் என்ன யோகேஸ்வரன், விரிவாக பதிவிடலாம்.
ரெண்டு விஷயம் முக்கியமா இதுல தேர்தல் ஆணையத்துடைய செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக உறுதியான தகவல்களாக வெளிவந்திருக்கிறது. ஒன்று, 70 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட தலைநகர் டெல்லிக்கு ஒரே கட்டமாக சட்டமன்ற பொதுத் தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என அறிவித்திருக்கிறது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். அதே நேரத்துல சமீபத்துல ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக தேர்தல் அதிகாரிகள் கடிதம் அனுப்பியிருந்த நிலையில ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலையும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்ற அறிவிப்பை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் டெல்லியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். இது இரண்டு விஷயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள். ஒன்று, முதல்ல டெல்லியில பார்க்கலாம். டெல்லியை பொறுத்தவரையிலுமே 70 சட்டமன்ற தொகுதிகள், 70 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் பிப்ரவரி 5ஆம் தேதி என இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சற்று நேரத்திற்கு முன்பாக நடைபெற்று முடிந்த செய்தியாளர் சந்திப்புல அறிவித்திருக்கிறார். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுவை ஜனவரி 10ஆம் தேதி முதல் தாக்கல் செய்யலாம் என்றும், ஜனவரி 17ஆம் தேதி வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு கடைசி தினம் என தேர்தல் ஆணையர் அதிகாரப்பூர்வ அந்த அறிவிப்புல தெரிவித்திருக்கிறார். 18ஆம் தேதி வேட்பு மனு மீதான பரிசீலனை நடைபெறும் என்றும், வேட்பு மனுவை திரும்பப் பெறுவதற்கான கடைசி தினம் ஜனவரி 20ஆம் தேதி என்றும் தேர்தல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு டெல்லியில் உள்ள 70 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்றும், பிப்ரவரி 5ஆம் தேதி டெல்லியில் உள்ள 70 சட்டமன்ற தொகுதிகளிலும் பதிவாகக்கூடிய வாக்குகள் பிப்ரவரி 8ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்ற அதிகாரப்பூர்வ தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட தேதிகள் அனைத்துமே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தலுக்கும் பொருந்துகிறது. ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்புமனுவை ஜனவரி 10ஆம் தேதி முதல் தாக்கல் செய்யலாம் என்றும், வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு கடைசி தினம் ஜனவரி 17ஆம் தேதி என்றும், ஜனவரி 18ஆம் தேதி ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறுவதோடு வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி தினம் ஜனவரி 20ஆம் தேதி என தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ தகவல்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் வாக்கு பதிவு என்பது பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்றும், அதே போல வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 8ஆம் தேதி நடைபெறும் என்றும் அந்த தேர்தல் அட்டவணையில தேதிகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய 70 சட்டமன்ற தொகுதிகளுக்குமே இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் அமலுக்கு வந்திருக்கிறது. அதே போலத்தான் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்ததாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவித்திருக்கிறார். எனவே தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருகிறது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ அந்த அறிவிப்பின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டக்கூடிய நிலையில 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மட்டுமே இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு, மற்றொன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த 2 சட்டமன்ற தொகுதிகளுக்குமான இடைத்தேர்தலை அறிவித்திருக்கக்கூடிய இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் 70 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய டெல்லிக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்ற தேர்தல் அட்டவணையை வெளியிட்டிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. சூர்யா.
டெல்லி தேர்தல் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி யோகேஸ்வரன்.